முதல் காலகட்டத்திலேருந்து இருந்தவங்க அந்த கட்சிக்காக உயிர் அ- உயிர் கொடுத்து வேலை செய்து அவங்கள எல்லாத்தையும் அவங்க யாருமே ஒரு கேண்டிடேட்டும் கிடைக்கல.
ம்.
இவங்களுக்கு வந்து ஒரு நயினார் நாகேந்திரன் தான் கிடைச்சது. இந்த நயினார் நாகேந்திரன் எப்பேற்பட்ட ஒரு பேர் வழின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பேக்ரவுண்டே அவங்க அப்பா வந்து ஒரு சாராய வியாபாரி.
ம். ம்.
ஓகே, சாராயம் காய்ச்சிட்டு சாராயம் வியாபாரி. அதுக்கப்புறம் ஈவன் நயினார் நாகேந்திரனுமே அவங்க அப்பா தொழில் தான் பண்ணிட்டு இருந்துச்சு.
ம்.
அப்போ வந்து அந்த ஏரியாவில் ஒருத்தர் வந்துட்டு அவர் பேர் என்னமோ ஒரு ஒரு ஃபேமஸ் அதிமுகக்காரு, அவருக்கு இவன் இந்த ஆள் எடுபடியாக இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவர் அப்படியே சொல்றது இவர் வந்துட்டு இந்த சசிகலா குடும்பத்துக்கு, ஏன்னா இவங்கெல்லாம் ஒரே கம்யூனிட்டி, இந்த நா இது க- கள்ளர் கம்யூனிட்டி.
ம்.
அப்போ வந்து அவங்கக்கிட்ட க்ளோஸ் ஆகி அவர் எம்எல்ஏவாக அனௌன்ஸ் பண்ணி ஜெயிச்சு அதே வருஷத்தில் மந்திரி ஆச்சு.
ம்.
யார்? இந்த நாயனார்.
ம்.
அப்போ வந்துட்டு அவங்க கட்சிக்காக, that is BJP கட்சிக்காக யாரெல்லாம் பாடுபட்டிருக்காங்களோ அதில் ஒரு கேண்டிடேட் அவங்களுக்கு நல்ல ஆள் கிடைக்கல. இந்த லட்சணத்தில் வேற இந்த மோடி வந்து நான் சிஸ்டத்தை க்ளீன் பண்ணுறேன் ஸ்வச்சு ஸ்வச்சுன்னு சொல்லி ஊரில் இருக்க அல்ல அயோக்கினியாக தான் உனக்கு கிடச்சிருக்கான் ஒரு பிரசிடெண்ட்டாக போடணும். இது ரொம்ப கேவலம். என்னென்னா ஒரு ச சா- சாராய வியாபாரி, அந்த சாராயம் காய்ச்சறதே தப்பு, Illegal activities.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ஆள் மேக்ஸிமம் பார்ஸ் இந்த ஆள் தான் நடத்துதாமா.